இனிய வணக்கம். நமக்கு எவ்வளவு அறிவும் திறமையும் ஆற்றலும் இருந்தாலும் அதை இல்லாமல் தனித்திறமைகள் வந்து சில வந்து வேணும், சிலது வேணும். நீங்கள் குறிப்பாக நான் இன்னைக்கு எடுத்துக்கிறது வந்து ஒரு அரசியல்னு வச்சுங்களேன். அரசியலில் ஆர்வம் இருக்குது. அரசியல் ஆர்வத்தில் நம்ம வந்து அரசியலில் வந்து பெரிய ஆளாக வரணும்னா ஒரு காலகட்டத்தில் ஒரு காலகட்டத்தில் குறிப்பிட்ட சொல்லணும் குறிப்பிட்டு சொல்லணும்னு கேட்டிங்கன்னா ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு திறமை மட்டும் இருந்தால் போதும். திறமை, அந்த மக்களுக்கு பணி செய்யக்கூடிய திறமை, பேசக்கூடிய திறமை, கட்சியை நேசிக்கக்கூடிய திறமை. கட்சியை நேசிக்கிறதும் திறமை தான், அதுக்கும் ஒரு மனசு வேணும். அந்த திறமையெல்லாம் இருந்துன்னா வந்து உள்ளபடியே வந்து பொது நலத்தில் அக்கறை, மக்களுக்கு தொண்டு செய்யணுங்கிற எண்ணம், இதெல்லாம் இருந்ததுன்னா அரசியலில் வந்து பெரிய ஆளாக வந்துடலாம். ஒரு கிளை செயலராகி, அப்புறம் ஒன்றிய செயலராகி, மாவட்ட செயலராகி, இது மாதிரி மேல்மட்டம் வரைக்கும் ஒரு பெரிய பொறுப்புக்கு வந்துடலாம். அமைச்சராக கூட ஆயிடலாம். இது மாதிரி தான் நான் நான் அரசியலை வந்து நான் வந்து பார்த்துருக்கேன். எப்போ பார்த்துருக்கேன்னா ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இந்த அரசியல் வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக மாறிடுச்சு. அது மாறதுக்கு காரணம் அரசியல் முன்னாடி அரசியல்னா ஒரு கட்சினா ஒரு கட்சி தான், அதுக்கு ஒரு தலைவர் தான். அந்த தலைவர் சொல்றதா அந்த எல்லாரும் அங்கே இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூணாம் கட்ட தலைவர்கள், தொண்டர்கள் எல்லாம் வந்து கேட்பாங்க. ஆனால் தலைவர் சொல்றதை எதை சொல்லுவார்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்கும் வந்து உள்ள பொதுவான கருத்து தான் சொல்லுவார். எல்லாருக்கும் ஏத்துக்கிற மாதிரி கருத்தை தான் வந்து சொல்லுவாங்க. நான் உதாரணத்துக்கு அண்ணாவை எடுத்துக்கலாம். அண்ணா அப்படிதான் எல்லாரும் ஏத்துக்கணும், அந்த கருத்தை தான் வந்து அண்ணா சொல்லுவார். கலைஞர் வந்து எடுத்துக்கலாம். கலைஞருடைய வந்து ரெண்டாயிரம் வரைக்கும் எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வருஷம் வரைக்கும் எடுத்துக்கலாம். கலைஞர் வந்து அப்படிதான் கருத்து கேட்பார், எல்லார் கருத்தையும் கேட்பார். ஆனா முடிவெடுக்கிறது அவரு அவருடைய முடிவாக தான் இருக்கும். இருந்தாலும் அந்த பேசுறவங்க எல்லாருமே அவர் கலைஞர் சொல்ற கருத்தை தான் வந்து அடிப்படையாக வச்சு பேசுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நடுநிலைத்தன்மை இருக்கும். இதெல்லாம் இருந்தது ஒரு காலம். இந்த அரசியலில் இது மாதிரி இருந்ததெல்லாம் ஒரு காலம். உழைச்ச உழைச்சவனுக்கு பதவி கொடுக்கறது, நல்ல மனசு உள்ளவங்களுக்கு பதவி கொடுக்கறது, இதெல்லாம் இருந்த ஒரு காலம். குறிப்பாக கலைஞரை பற்றி சொல்லணும்னா கலைஞர் வந்து படித்தவங்களை வந்து ரொம்ப வந்து விரும்புவார். கலைஞர் வந்து முத்தமிழ் அறிஞர், வித்தகர், ஒரு பெரிய வித்தகர் கலைஞர். இயல் இசை நாடகம்னு எல்லா துறையிலையும் வந்து ஆற்றல் மிகுந்த ஆற்றல் பெற்ற ஒரு கலைஞர். அது மாதிரி ஆங்கில புலமையும் வந்து கலைஞருக்கு உண்டு. எதை பற்றி கேட்டாலும் சொல்லுவார், பதில் சொல்லுவார். ஒரு ஆங்கிலத்தை தப்பாக சொல்லிட்டா கூட அதுக்கு வந்து திருத்தம் பண்ணி சொல்லுவார், அப்படி சொல்லக்கூடாது, இப்படி சொல்லணும்னு.
இதெல்லாம் வந்து இந்த இயற்கையாக வந்து கலைஞர்கிட்ட வந்து வந்த குணங்கள். அதனால அவர் என்ன பண்ணுவார், மக்கள் மனநிலை என்னவோ அதை தான் வந்து இவர் பிரதிபலிப்பார், கட்சிக்காரங்க ஏற்றுக்கிற மாதிரி சொல்லுவார். அது ரெண்டாயிரம் வரைக்கும் வந்து நடந்துச்சு. அதுக்கு பிற்பாடு கூட கலைஞர் வந்து என்னுடைய தெளிவான கருத்து, நான் கலைஞரை குறைச்சி பேசணுங்கிற எண்ணத்தில் நான் பேசலை. பல இடையூறுகள், சந்தர்ப்பம், சூழ்நிலை, அது அரசியல் நிலவரங்கள், இதுக்கெல்லாம் வந்து மாற்றி முடிவெடுக்கக்கூடிய ஒரு கட்டாயம், இதெல்லாம் கலைஞருக்கே வந்துருச்சு. அது பிற்பாடு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மாறி இப்போ வந்து தலைவர் என்ன சொல்றாரோ அதுதான் பாக்கியெல்லாம் வந்து கேட்கணும் அப்படிங்கிற, தலைவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ, தலைவர் குடும்பத்தில் என்ன உள்ள உள்ளவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ, நான் எந்த கட்சின்னு சொல்லல, பொதுவாக சொல்கிறேன், ஏன் அவங்க சொல்கிறதான் கேட்கணும் அப்படிங்கிற மனநிலை வந்து இப்போ வந்து தலைவர்களுக்கு வந்துருச்சு. அதே நேரத்தில் இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள், பாக்கி அரசியலில் தான் மேலே போகணும்னு நினைக்கிறவங்க அதே நடைமுறையை வந்து கடைப்பிடிக்கிறாங்க. அதை கடைப்பிடிக்கிறாங்க என்ன செய்யறாங்கன்னா, தலைமையை எதிர்த்து கருத்தை சொல்றது கிடையாது. தலைமை செய்யறது தவறாக இருந்தாலும் அதுக்கு ஆமா ஆமாங்க உண்மைதான் உண்மைதான் அப்படின்னு ஜால்ரா போடுறவங்க தான் வந்து மேலே வந்து பதவிக்கு பொறுப்புக்கு வர முடியும். ஒரு கிளை செயலாளராக வரணும்னா ஒன்றிய செயலாளருக்கு சால்ரா போடணும். ஒரு மாவட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளர் வரணும்னா மாவட்ட செயலாளருக்கு ஜால்ரா போடணும். மா மேலே தலைமையில் பொறுப்புக்கு போகணும்னா அந்த மாவட்ட செயலாளர் வந்து அங்கே இருக்கிற தலைமை இடத்துல இருக்கிற தலைமைக்கு ஜால்ரா போடணும். அது இல்லாமல் ரெண்டாம் கட்டத்தில் இருக்கிற தலைவர்களுக்கு ஜால்ரா போடணும். இது மாதிரிலாம் ஜால்ரா போட்டால் தான் அந்த இடத்தை வந்து அவங்க அரசியலில் வந்து மேல் மட்டத்துக்கு வர முடியும். ஒரு அமைச்சராக முடியும், ஒரு பொதுச் செயலாளராக வர முடியும், ஒரு துணை பொதுச் செயலாளராக வர முடியும். இதுதான் வந்து இப்போ நடந்துட்டு இருக்குங்கிறத நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். இதை யார் வேணாலும் என்ன வேணாலும் நினச்சிட்டு போங்க, அதை பற்றி எனக்கு வந்து அக்கறை இல்லை. இதே மாதிரி குணங்கள் உள்ளவங்க மட்டும்தான் தன்னை வந்து மாற்றிக்கணும். எந்த கொள்கைக்கு ஆசைப்பட்டு அந்த இயக்கத்துக்கு போனோமோ அந்த கொள்கைக்கு விரோதமாக அந்த இயக்கமே நடந்தாலும் நம்மளை நம்ம வந்து மாற்றிக்கணும், மாற்றிக்கிட்டு அந்த அவங்க கூட சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்னு எண்ணம் உள்ளவங்க தான், கொள்கையை விட்டு கொடுத்து போறவங்க தான் தன்னுடைய சுய சிந்தனையை செயல்படுத்த முடியாத நிலையில் உள்ளவர்கள் தான். எந்த போனாலும் போனா நீ போனா போ, நமக்கு பதவி தான் முக்கியம், பணம் தான் முக்கியம் அப்படிங்கிற போறவங்க தான் அதை மாதிரி உயர்ந்த நிலைக்கு அரசியலில் வந்து வர முடியுது. இது பல இயக்கத்தில் வந்து பார்த்துருக்கோம், பல இயக்கத்தில் வந்து பார்த்துட்டு இருக்கோம். நான் எந்த இயக்கத்தையும் குறிப்பிட்டு வந்து சொல்லலை. அது மாதிரி தான் திராவிட முன்னேற்ற எம்ஜிஆர் பிரிஞ்சதும் அதனால தான் வந்து பிரிஞ்சார். இது சொன்னோம்னா அந்த இது வரலாறு வந்து நீண்டிகிட்டே போயிட்டு இருக்கும். அதை வந்து நான் வந்து சொல்ல வந்து விரும்பலை. இப்போ ஒரு நேர்மையாக ஒருத்தன் வந்து தன்னுடைய சுய கருத்தை தான் செயல்படுத்தணும், நம்மளுடைய கொள்கைப்படி தான் நடக்கணும் அப்படின்னு நினைச்சா எந்த இயக்கத்திலையும் இப்ப இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற இயக்கத்திலையும் அந்த மாதிரி வந்து நடக்க முடியாது. கொள்கைப்படிதான் நான் நடப்பேன் அப்படின்னா அந்த கட்சியில உனக்கு வந்து இடம் இருக்காது. நீ கட்சியை விட்டு வெளியில நின்று தான் கொள்கை கொள்கைன்னு பேசிட்டு இருக்கலாம். கொள்கையை பேசினா கட்சியில கட்சி உள்ள போக முடியாது. நீ என்ன செய்யணும், அதுக்கு என்ன செய்யணும்? நான் சொன்ன மாதிரி தான் எல்லாருக்கும் ஜால்ரா போடணும். நீ மேலே வந்து நிக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் ஜால்ரா போட்டு வரணும் மேலே. அப்படிதான் வந்து வர முடியும். அப்படிதான் அந்த நடைமுறைகள் வந்து நடந்துட்டு இருக்கு. இப்ப வந்து நாட்டு நலத்தை விட, மக்கள் நலத்தை விட கட்சி நலத்தை, குடும்ப கட்சி நலத்தை விட குடும்ப நலம் வந்து பெருசா போயிடுச்சு. குடும்ப நலம், தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுடைய நலம் அப்படி போயிடுச்சு. அது தலைமை மட்டும் இல்லை, பாக்கி அது கீழே இருக்கிற, ஏன்னா வந்து அரசன் எவ்வழியோ குடிகளும் அவ்வழி அப்படிங்கிற மாதிரி அந்த கீழே இருக்கிறவங்க அனைவருமே வந்து அது மாதிரிதான் வந்து ஆயிட்டாங்க. திமுகவுல இருந்து பிரிஞ்சு எம்ஜிஆர் வந்து கட்சி தொடங்கினாரு. கட்சி தொடங்கினாரு. அதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்கு. அது வெளிப்படையா தெரிந்த காரணங்கள் சில, தெரியாத காரணங்கள் பல. அதை தொடங்கி இருந்தாலும் வந்து அவர் வந்து அந்த கட்சியை வந்து ஒருங்கிணைச்சு நடத்திட்டு இருந்தார். விரோதிகள் யாரு, நண்பர்கள் யாரு, நம்மளை முன்னாடி யாரு ஆதரிச்சாங்க, யாரு எதிர்த்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கல. அவர் அவர் கட்சி தொடங்கி தனியா பிரிஞ்சு போகும்போது குறிப்பிட்ட சில நபர்கள் தான் வந்து அவர் கூட போனாங்க. தலைவராக இருக்கிறவங்க தலைவராக இருக்கிறவங்க ரெண்டு ரெண்டாம் கட்ட தலைவர் இருக்காங்க, மூணாம் கட்ட தலைவர் இருக்கல, சில பேர் குறிப்பிட்ட பேர் மட்டும்தான் போனாங்க. ஆனா தொண்டர்கள் வந்து இளைஞர்கள், பெரிய இளைஞர்கள் பட்டாளம், சினிமா ரசிகர்கள் பட்டாளம் இருந்தது இல்ல, அந்த ரசிகர்கள் பட்டாளம்லாம் அவர் கூட ஒட்டுமொத்தமா போய் சேர்ந்தாங்க. அவரும் வந்து தனக்கு தன்னை ஆதரித்தான் விளம் விலகும் போது உதாரணம் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதுக்கு கலைஞர் எம் எம்ஜிஆர் வந்து கட்சியை விட்டு திமுக விட்டு தனி கட்சி போனதுக்கு காரணங்கள் பல இருந்தாலும் அவருக்கு வெளியில வந்து பெருசா பேசுற காரணம் வந்து சொத்து கணக்கு கேட்டார் எம்ஜிஆர், அதனாலதான் எம்ஜிஆர் வந்து கட்சி விட்டு வெளில நீக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் பேசுனது உண்மை. அவர் ஒரு முடிவு எடுத்துட்டாரு, இந்த கட்சியில நம்ம இருக்கக்கூடாது, கட்சியை விட்டு போகணும்னு முடிவு எடுத்துட்டாரு. காரணம் தேடிட்டு இருக்காரு. அந்த காரணத்துல இந்த கணக்கை வந்து சொல்றாரு. அது உகந்ததா உகந்தது இல்லைன்னு நான் முன்னாடி பேசியிருக்கேன், சொல்றாரு. அப்ப வந்து அவர் மேல திமுக வந்து முன்னாடிலாம் அவர் ஒருத்தர் மேல நடவடிக்கை எடுக்கிறது வந்து அவ்வளவு எளிதா வந்து நடவடிக்கை எடுத்துட மாட்டாங்க. அதுவும் குறிப்பா வந்து அண்ணாவா இருக்கட்டும், கலைஞரா இருக்கட்டும், ஒரு கட்சிக்கு உழைச்சவங்க மேல நடவடிக்கை டக்குன்னு எடுத்துட மாட்டாங்க. ரொம்ப யோசனை பண்ணி அவன் பேசுன சரியா தப்பான்னு ஆலோசனை பண்ணி தான் முடிவு எடுப்பாங்க. முறைப்படி அதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் கொடுப்பாங்க. நோட்டீஸ் கொடுத்து நீ ஒன்று ஏன் நீ வந்து கட்சியை விட்டு நிற்கக்கூடாது, நீ இந்த மாதிரி தவறு பண்ணிருக்க, இது சரியான விளக்கம் கொடுக்கலன்னா ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு மாதம் மூணு மாதம் அப்படி ஒரு கால நிர்ணயம் பண்ணி உன்னை கட்சி விட்டு நீக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் கொடுப்பாங்க. அந்த நோட்டீஸை வாங்கிட்டு அதுக்கு உரிய விளக்கம் கொடுத்து அந்த விளக்கம் சரியான விளக்கமாக இருந்தால் இந்த சூழ்நிலையில நான் அப்படி பேசினேன், இந்த சூழ்நிலை நடந்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் அவங்களை திரும்பி வந்து மீண்டும் வந்து கட்சியில சேர்த்துப்பாங்க. இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் வந்து விதிகள்லேயே இருக்கு, கட்சி விதிகள்லேயே இருக்கு. இப்போ குறிப்பா சொன்ன நீங்க கேட்டீங்கன்னா இப்ப இல்ல, என்ன ஒரு தொண்டனை நீக்கிறதுனா கூட மாவட்ட செயலாளர் நீக்க முடியாது, ஒன்றிய செயலாளர் நீக்க முடியாது.
அது தலைமைக்கு வந்து இவங்க பரிந்துரை தான் பண்ணி அனுப்பலாம். இது மாதிரி அவர் வந்து கட்சிக்கு விரோதமாக பேசிட்டு இருக்காரு, அவர் கட்சியை விட்டு நீக்கணும்னு எங்க அனுப்பணும்? தலைமைக்கு அனுப்பணும். தலைமை தான் வந்து கேள்வி கேட்கும். தலைமை வந்து இது மாதிரி பேசிட்டு வரே, தொடர்ந்து பேசிட்டு இருக்க, உன் மேல புகார் வந்திருக்கு, என்ன பதில் சொல்றேன்னு தலைமை தான் கேள்வி கேட்கும். இவங்க அதுக்கு உள்ள நம்ம உரிய பதிலை கொடுத்தோம்னா அது தலைமை ஏற்றுட்டு நம்மளை வந்து அதை நடவடிக்கையிலேருந்து நடவடிக்கை எதுவும் எடுக்க மாட்டாங்க. அப்படியே க கம்முன்னு விட்டுருவாங்க, அப்படியே விட்டுருவாங்க. இதுதான் நடைமுறை. ஆனால் இப்போ அது மாதிரிலாம் கிடையாது, சரிங்களா? தலைமை நினைச்சுன்னா மாவட்ட செயலாளர் பரிந்துரை வேணாம், ஒன்றிய செயலாளர் பரிந்துரை வேணாம், யார் பரிந்துரை வேணாம். அவங்க வந்து சது சர்வாதிகாரமாக எதிர்ச்சியாக இருந்து நீக்கிடலாம். அதில் வந்து யாரும் போய் கருத்துலாம் சொல்ல முடியாது, எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது. இதெல்லாம் வந்து இப்போ இருக்கிற இப்போ இருக்கிற நடைமுறைகள். அப்போ நான் ஏன் இதை வந்து சொல்ல வரேன்னா, எம்ஜிஆர் வந்து கட்சியை விட்டு போகிறதுக்கு முழு முது முழு முதற் காரணமாக இருந்தவர் வந்து கலைஞர் கிடையாது, நாவலர் நெடுஞ்செழியன். ஏன் நாவலர் நெடுஞ்செழியன், நாவலர் ஏன் வந்து அவருக்கு வந்து அந்த காரணம் நான் சொல்கிறேன்னா, அது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு கலைஞர்கிட்ட வந்து விளக்கம் கேட்டுக்கிட்டு நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் சொல்றாரு. ஆனால் வந்து நாவலர் வந்து அப்பயே ஆரம்பிச்சுட்டாரு, அதெல்லாம் இல்லைங்க, பேருக்கு ஒரு நோட்டீஸ் நோட்டீஸை கொடுத்து விளக்கம் கேட்டு ஒரு நோட்டீஸை கொடுத்துட்டு நீங்கள் உடனே கட்சியை விட்டு நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நாவலர் சொல்றாரு. கலைஞர் சொல்றாரு, நம்மளா நீக்க வேணாம், அவரா வேணா அவர் கட்சியை விட்டு போறதுன்னு முடிவு பண்ணிட்டாரு, அவர் கட்சியை விட்டு போறதா அவரே போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் சொல்றாரு. இந்த நிலையில தான் வந்து நாவலர் வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வந்து, அது எம்ஜிஆருக்கு பிடிக்காதவர்கள், எம்ஜிஆரால் தனிப்பட்ட முறையில் பாதிக்கப்பட்டவர்கள். ஏன் கலைஞர் நாவலர் பாதிக்கப்பட்டார், கலைஞர் முதலமைச்சரா நாவலர் முதலமைச்சராங்கும் போது எம்ஜிஆர் வந்து கலைஞர் தான் முதலமைச்சராக வரணும்னு சொல்லி விரும்பி அதுக்கான வேலைகளை சில வேலைகளை பார்த்தார். இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு வெளிப்பக்கத்தில் வராத செய்திகள் இதெல்லாம். அது மாதிரி நேரத்தில் அந்த அந்த மன விரோதத்தை மனசுல வச்சுக்கிட்டு அவர் வந்து எப்படி இருந்தாலும் கருத்து வேறுபாடுகள் சில பேர்கிட்ட இருக்கும்ல, அப்படி ரெண்டாம் கட்ட தலைவர்கிட்ட அந்த கருத்து வேற கருத்து வேறுபாடுகளை நாவலர் பயன்படுத்தி கொண்டு அந்த வந்து கட்சியை விட்டு நீக்கிறதா நீக்கிதான் ஆகணும்னு புடியாத பேசணுன்னே கலைஞரால் ஒன்றும் மறுத்து பேச முடியல. சரி சொல்லிட்டு கட்சியை விட்டு நீக்கினாங்க. கட்சி வந்து எம்ஜிஆர் வந்து தானா வந்து கட்சியை விட்டு போகல, கட்சியை விட்டு நீக்கப்பட்டார். அது மாதிரி ரொம்ப அவருக்கு ஆலோசனை சொல்லுவாங்க, சாத்திரிகமாக ஆலோசனை சொன்னாங்க. அது மாதிரி வந்து எம்ஜிஆர் போகும்போது எந்த அமைச்சரும் வந்து திமுக வந்து போகவே இல்லை. ஏன்னா ஆளுங்கட்சியா இருக்கு, ஆளுங்கட்சியா இருக்கும்போது போகக்கூடாதுங்கிற அடிப்படையில் ஆதாயத்தை கருதி பதவி ஆதாயம் வேற என்ன பல தனிப்பட்ட ஆதாயத்தால நீங்க வந்து அதை விட்டு விலகி போகல. அப்ப எம்ஜிஆர் கொள்கை உள்ளவங்க வந்து போகல தவிர அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, எம்ஜிஆர் வந்து திமுக அரசாங்கம் வந்து மிசா பீரியட்ல கலைக்கப்பட்ட பிற்பாடு அப்படியே வந்து பதவி இருக்கிற வரைக்கும் பதவி சுகத்தை அனுபவித்த பலர் அந்த கலைஞர் திமுக விட்டு பிரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா போய் அதிமுகவில் வந்து சேர்ந்தாங்க. எம்ஜிஆர் கூட சேர்ந்தாங்க. எம்ஜிஆர் கூட சேர்றதுக்கு முன்னாடி எவ்வளவு கடுமையா யார் யார் வந்து எம்ஜிஆர் யார் யாரை வந்து விமர்ச விமர் விமர்சனம் பண்ணியிருந்தாரோ அவங்களும் இங்க இருக்கும் போது கடுமையாக யார் யார் விமர்சனமா பண்ணாங்களோ அவங்களும் தான் போனாங்க. அதுல குறிப்பா நாவலர் நாவலர் போயிட்டு எம்ஜிஆர்ட்ட போய் சேர்ந்துட்டாரு. எம்ஜிஆர்ட்ட போயிட்டாரு. அது மாதிரி குறிப்பிடத்தக்க தலைவர்களை, பெண் தலைவர்களை சத்தியவாணி முத்து அம்மையார் இவங்க வந்து போயிட்டு அங்க வந்து எம்ஜிஆர் சேர்ந்துட்டாங்க. இது மாதிரி பலர் வந்து அப்படியே படி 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 படியா தொண்டர் எம்ஜிஆர் வந்து கட்சியை விட்டு பிரிச்சு போகும்போது தொண்டர்கள் கூட தான் போனார். ஆனா தலைவர் யாரும் போகல. ஆனா அது பிற்பாடு திமுக ஆட்சி கலைக்கப்பட்ட பிற்பாடு, கவிழ்க்கப்பட்ட பிற்பாடு ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பல பேர் வந்து அந்த இயக்கத்துல போய் சேர்ந்து எம்ஜிஆருக்கு வந்து சேர்ந்தாங்க. எம்ஜிஆர் வந்து அதை ஏத்துக்கிட்டாரு. ஏன் ஏத்துக்கிட்டாருன்னா, கட்சியை வளப்படுத்தணும்னா அதுதான் வழி. ஒரு தலைவன், ஒரே தலைவன் கட்சியை வழி நடத்த முடியுமான்னா வழி நடத்த முடியாது. அதனால வந்து சேர்த்துக்கிட்டாரு. இதை நான் எதுக்கு இப்ப சொல்ல வரேன்னா, ஒரு கட்சி ஆளுங்கட்சி வந்து சரியான கட்சியா இருக்கணும், சரியா ஆட்சி பண்ணணும் அப்படின்னா ஒரு தட்டி கேட்கறதுக்கு ஆள் இருக்கணும், எதிர்கட்சி இருக்கணும். ஒரு ஊர்ல ஒருத்தன் வந்து வலுவானவனா இருக்கான் அப்படின்னா அதை வந்து எதிர்த்து கேட்கறதுக்கு, அவனுக்கு எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு அவனை சமநிலையில உள்ள வலுவான ஒருத்தன் இருக்கணும். அது மாதிரி வலுவான இல்லாம எல்லாரும் நோஜானா தானே வச்சுங்களேன், ஒருத்தன் மட்டும் வலுவான தானே அவன் மட்டும் வலுவானவன் ஆயிடுவான். அப்புறம் வந்து அது நிலைமை தலைக்கீழ வந்து மாறிடும். அது மாதிரிதான் வந்து எம்ஜிஆர் வந்து அந்த சேர்ந்து வந்து சேர்த்துக்கிட்டாரு. இப்ப அதிமுக நிலை இருக்கிற நிலையை நினைச்சோம்னா வருத்தமா இருக்கு, ரொம்ப சங்கடமா இருக்கு. ஏன் அதிமுக மேல வந்து நீங்க வருத்தப்படுறீங்கன்னா, நான் வருத்தப்படுறேன்னா, அதிமுக ஒரு களம் ஆரம்பிக்காம இருந்து துவங்கப்படாம இருந்திருந்தால் இன்னைக்கு வந்து காங்கிரஸ் வந்து எதிர்கட்சியா இருந்திருக்கும், இல்ல வந்து திமுக வந்து ஆளுங்கட்சியாவே தொடர்ந்து இருக்கலாம், இல்ல வேற ஒரு புதிய இயக்கம் வந்து உள்ள வந்து வந்திருக்கலாம். அந்த இயக்கம் வந்து தேசிய இயக்கம், வேற எந்த இயக்கமா ஒரு இயக்கம் வளர்ந்துருக்கலாம். அதனாலதான் வந்து திமுக அதிமுக அதிமுக திமுகவை உடைக்கணும், திமுக வலுவை குறைக்கணும்னு தொடங்கப்பட்ட அதிமுக ஆளுங்கட்சியா வந்துடுச்சு, திமுக எதிர்கட்சியா போயிடுச்சு. இதே நிலை மாறி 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 தொடர்ந்து இன்றைய வரைக்கும் வந்து அந்த நிலை தான் இருக்கு. திமுக ஆளுங்கட்சினா அதிமுக எதிர்கட்சி, அதிமுக எதிர்கட்சினா திமுக ஆளுங்கட்சி, இந்த நிலையில தான் இருக்கு. இந்த நிலையில இன்னைக்கு அதிமுக வந்து வலுவிழந்த நிலையில வலுவிழந்து இருக்கு. அது அந்த அதை பத்திலாம் நான் விளக்கமா சொல்ல வரல. வலுவிழந்த நிலையில இப்ப அந்த இந்த இடத்துக்கு இந்த இதுக்கு வர்றது யாரு, எதிர்கட்சி அந்தஸ்துக்கு வர்றது யாரு, திமுக எதிர்ப்பா முதன்மை கட்சியா வர்றது யாருங்கிறது பெரிய போட்டி நடக்குது. அதுக்கு ஒரு நாலஞ்சு பேர் வந்து கடுமையா வந்து போட்டி போடுறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச கதை. இதுல யார் வர்றது அப்படிங்கறத, அந்த போட்டியில யாரு வெற்றி பெறணும், யார் ஜெயிக்கணும் அப்படிங்கறதான் போட்டி நடந்துட்டு இருக்கு. இது வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியல் நிலை இல்லை அப்படின்னு என்னுடைய கருத்து. ஏன்னா ஒரு எதிர்கட்சி இருக்கணும். அதிமுக பலகீனப்பட்டு போறதை நான் வந்து விரும்பல. அது பல நேரம் வந்து அது வந்து சங்கீத்தனமாக நடந்துக்கிட்டாலும், ஆர்எஸ்எஸ் இயக்க கொள்கைகளை ஆதரித்து போனாலும் அதை வந்து அது பலகீனப்பட்டு போறது வந்து நாட்டுக்கு நல்லதில்லை. இப்போ வந்து வேற வர்றவங்க, கட்சி இயக்கத்துக்கு வர்றவங்க, புதுசா அந்த இடத்துக்கு எதிர்கட்சி அந்தஸ்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்க விஜய் எப்படி இருப்பார்னு தெரியாது. அவர் வந்து எல்லாத்தையும் வந்து அதுவும் இதுன்னு சேர்த்து சேர்த்து வந்து போட்டு குழப்பிட்டு இருக்காரு. அது மாதிரி சீமான் எப்படி இருப்பார்னு தெரியாது. பாஜக வந்துருச்சுன்னா நிச்சயமா தலைகீழ நாட்டு நிலைமை வந்து தலைகீழ மாறிடும். முன்னாடி நம்ம பிள்ளைகள்லாம் எப்படி இருந்துச்சோ அந்த நிலைக்கு போயிடும். சீமான் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காரு, ஆடு மேய்க்கணும் மாடு மேய்க்கணும், என்னடா அது கௌரவ குறைச்சலா ஆடு மேய்க்க மாடு மேய்க்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் நாடு வந்து எந்த நிலைக்கு போகணும்லாம் வந்து சொல்ல முடியாது. இது இது மாதிரி சூழ்நிலை தான் இப்போ வந்து நிலவிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு எதுக்கவே எவனும் ஆளுங்கன்னு வச்சுக்கலாம், அவன் சொல்றதெல்லாம் சொல்லிட்டு இருப்பான், பேசுறதெல்லாம் பேசிட்டு இருப்பான். திமுகவா இருந்தாலும் அதற்கு வந்து ஒரு எதிர்கட்சி ஒன்று வேணும். அந்த எதிர்கட்சி தான் நாடு முன்னேறும். தவறு செய்தால் தட்டி சுட்டி காட்ட வேண்டும், தட்டி கேட்க வேண்டும். அது அப்படி இருந்தால் தான் நாடு முன்னேறும். கலைஞர் வந்து பெருசாக சொல்லிட்டு இருப்பாங்க, எம்ஜிஆர் வந்து ஆட்சிக்கு வந்தோன்னே கலைஞர் ஆட்சிக்கு வர முடியலன்னு. இருந்தாலும் வந்து பதிமூணு ஆண்டுகள் வந்து கட்சி கலைஞர் வந்து ஆட்சி வந்து உட்கார்ந்தார். உட்கார்ந்தாருன்னா அந்த தொண்டர்களை வந்து அப்படியே கைவிடாம வச்சுட்டு இருந்தார், தொடர்புலேயே இருந்துட்டு இருந்தார். அது வந்து ரொம்ப ரொம்ப வந்து முக்கியம். இது மாதிரி நிலையை இனியொரு முறை திமுக சந்திக்க கூடாதுன்னு நான் வந்து ஆசைப்படுறேன். ஏன்னா வந்து வருங்கால தலைமுறைக்கு வந்து திமுக வந்து உறுதுணையா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன் அது எதுக்கு, அது என்ன காரணம்? அப்ப திமுக இவ்வளவு நாள் வந்து பேசிட்டு இருந்தீங்க, இப்ப சொல்றீங்கன்னு நீங்க நினைக்கலாம். அதுக்கு நான் ஒரே காரணம் சொல்றேன். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல் அப்படிங்கிற கருத்துல தான் நான் வந்து இருக்கேன். நான் வருத்தப்படுத்துறேன். இந்த இந்த கட்சி திமுக, அதிமுக, விஜய் கட்சி, சீமான் கட்சி, காங்கிரஸ் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, எல்லா கட்சியும் நான் வந்து வருஷப்படுத்துறேன். அந்த வருஷப்படுத்தி இதுல வந்து அதிக மார்க் ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துல புள்ளிய படிக்குதுன்னா முதல் மார்க் ரெண்டாம் மார்க்குன்னு எப்படி நிர்ணயம் பண்றோம்? நூத்துக்கு நூறு வந்து வாங்கின புள்ளியும் எல்லா புள்ளிகளும் வந்து இருக்க முடியாது. அப்ப வந்து எல்லா புள்ளிகளுமே நூத்துக்கு நூறு வாங்க முடியாது. அப்படி கட்டத்துல தான் வந்து இந்த இதை வந்து நான் வருஷப்படுதுன்னு நினைக்கிறேன். இப்ப முதலிடத்துல இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டும் மட்டும்தான் அதிக நன்மைகளை நாட்டு மக்களுக்காக செய்ய முடியும் நான் நம்புறேன். அதனாலதான் நான் வந்து அந்த இயக்கத்துக்கு வந்து இந்த குணம் நாடி குற்றம் நாடுங்கிற மாதிரி இருக்கிற இயக்கங்களில் யார் அவர் படிக்கிற பிள்ளைகள யார் முதன்மையானவன் அப்படிதான் நம்ம கணக்கு பண்ணணும். அதை இப்ப வந்து நீங்க சொல்லலாம், பல பேர் வந்து மார்க் வந்து தொண்ணூறு விழுக்காடு தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு அப்படின்னு வந்து பள்ளியெல்லாம் வாங்குறாங்க. இது இப்ப இப்ப உள்ள தற்கால சூழ்நிலை. ஒரு காலத்துல வந்து அறுபது மதிப்பெண் வாங்கினா முதல் வகுப்பு, ஐம்பது மதிக்கு மதிப்பு ஐம்பது மதிப்பெண்ணுக்கு மேல வாங்கினா இரண்டாம் வகுப்பு, நாற்பது மதிப்பெண்ணுக்கு மேல வாங்கினா மூணாம் மூன்றாம் நிலை, அதுக்கு கீழே வாங்கினா அந்த தகுதியிலே எடுத்துக்க மாட்டாங்க. இப்ப அது மாதிரி கிடையாது. கல்வியெல்லாம் வளர்ந்துருக்குது, தரம் வளர்ந்துருக்குது, எல்லாமே இளைஞர்கள் வந்து ரொம்ப ஆற்றல் உள்ள இளைஞர்களா இருக்காங்க. இதெல்லாம் இது மாதிரி நடந்துட்டு இருக்கும் போது இப்போ அதோடைய தரம் வந்து உயர்ந்திருக்கு. எதனால உயர்ந்திருக்குன்னு தெரியும், திமுகவில் தான் அந்த உயர்ந்திருக்கு. இப்ப நான் சொல்ல வந்தது அதே தான், நான் சொல்ல வந்து அதே தான் சொல்றேன். என்னதான் திறமை இருந்தாலும் திறமை உள்ளவன்லாம் வந்து இது மேலே வந்து வந்துட முடியாது. ஏ தன்னுடைய கொள்கையை விட்டு அடுத்தவங்க கூட போகிறவன் தான் வந்து வரணும். நாட்டு நிலைக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும், தன்னை மாற்றிக்கணும், கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கணும். அது மாதிரி சில மாற்றங்களை திமுக பண்ணியிருக்கலாம். அதை வந்து தலைமையோட முடிவு. எதாக இருந்தாலும் அவங்க அனுபவிக்க போகிறாங்க, அவங்க செய்துக்க போகிறாங்க. அதில் நான் கருத்து சொல்ல வேண்டல. இதை வேணா குறிப்பாக சொல்கிறதுக்கு காரணம், இளைஞர்களை வந்து நல்லா சிந்திச்சு பாருங்க. இளைஞர்கள் சிந்தித்து பார்த்து நான் இந்த சொன்ன மாதிரி இப்போ நான் சொன்னேன்ல உங்கள்கிட்ட, அடிப்பணிஞ்சு போக தெரியணும். தலைமையை எதிர்த்து பேசக்கூடாது. தலைமைக்கு ஆதரவாக பேசக்கூடிய தன்மை இருக்கணும். தலைமை எது தவறே சொன்னாலும் சரின்னு சொல்ற நிலை இருக்கணும். என்ன மாதிரிலாம் வந்து கருத்து சொந்த கருத்தெல்லாம் சொல்லக்கூடாது. சொந்த கருத்தெல்லாம் மட்டும் நான் வந்து சொல்லாம நான் சுயபெருமான தயவு செய்து நினைக்காதீங்க. சொந்த கருத்தெல்லாம் மட்டும் நான் வந்து சொல்லாம இங்க அடிவரடியாக இருந்தேன்னா, இங்க இருக்கிற ஒன்றிய செயலாளருக்கும் மாவட்ட செயலாளருக்கும் மேலே இருக்கிறவங்களுக்கு அடிவரடியாக இருந்தேன்னா, அவங்க சொல்றதெல்லாம் சரின்னு சொல்றவன நான் நான் இருந்திருந்தா நான் ஒரு பெரிய அளவில் வந்து வளர்ந்துருப்பேன். அரசியலில் வந்து பெரிய தலைமை தலைமை எடுத்து இரண்டாம் கட்ட தலைமை எடுத்து கூட என்னால் வந்திருக்க முடியும். ஆனால் அந்த மாதிரி விரும்புகிறேன் நான் இல்லை, அந்த மாதிரி நான் விரும்ப மாட்டேன். எனக்கு அது உள்ள திறமை இருக்குன்னா எனக்கு எல்லா திறமையும் இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஆனால் திறமை வந்து திறமை இருக்கிற இருந்து வச்சுக்கிட்டு ஏன் நான் அது மாதிரி இதே நிலையில் தொடரணும்னு கேட்டிங்கன்னா, எனக்கு நான் அதை விரும்பலை. அந்த மாதிரி போகணுங்க விரும்பலை. என் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை தான் நான் செய்வேன். தவறு செய்தால் யார் செய்தாலும் தவறுன்னு சொல்லுவேன். என் மனைவி என்னுடைய இணையர் தவறு செய்தாலும் தவறு நான் சொல்லுவேன். எங்கள் அப்பா தவறு செய்தாலும் தவறுன்னு சொல்லுவேன். எங்கள் அம்மா தவறு செய்தால் தவறு. இது மாதிரி யார் தவறு செய்தாலும் தவறு தவறுன்னு வந்து சொல்லுவேன். நான் சுட்டி காட்டுவேன். எங்கள் ஊர்லேயே சொல்லுவாங்க, இவர் என்ன பெரிய நியாயம் பேசுவார் அவர், அவர்கிட்ட போகாதையா, அவர் வந்து நியாயத்தை பேசுவார், அவர்கிட்ட போயில வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்கிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. ஏன் அவர் நியாயமாக பேசுவாரியா, அவர் தான் வந்து சரியான ஆள் அப்படின்னு கருத்து சொல்கிறவங்களும் இருக்காங்க. இது மாதிரி ஒருத்தர் இருந்தாங்கன்னா நல்லது கெட்டது இறந்துன்னு தான் வந்து ஒருத்தர்கிட்ட இருக்கும். எது அதிகமாக இருக்கோ அதை வந்து அவரை அந்த குணத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து வாழ நினைச்சா நேர்மையாக வாழுங்க, நியாயத்தோடு வாழுங்க. அரசியலில் வந்து இருந்தது நீங்கள் பெரிய பணம் பணம் சம்பாதிச்சு ஒரு பெரிய புகழ்பெற்ற இடத்துக்கு போய் வாழணும்னு நினைக்கிறவங்க வந்து கொள்கையை விட்டு கொடுக்காதீங்க. அந்த கருத்தையும் நான் சொல்கிறேன். நீங்கள் தப்பான வழியிலையும் போய் அரசியலில் முன்னேறலாம், நடுநிலையாக நின்று நிரந்தரமான இடத்துல வந்து இருக்கலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, பணம் சம்பாதித்தவர்கள் நீங்கள் வந்து எடுத்துங்க. குறிப்பாக வந்து ஜெயலலிதா அம்மையாரே எடுத்துங்களேன். ஜெயலலிதா அம்மையார் எடுத்துங்க, என்ன சொன்னாங்க அவங்களே, அவங்க சொன்னது தான் இது. எனக்கு வந்து நாங்கள் ரொம்ப வறுமையில் வந்து வாழ்ந்துட்டு இருந்தோம். என்கிட்ட வந்து அடகு வச்சு சாப்பிட்றது கூட எந்த பாத்திரமும் பண்ட பாத்திரமும் வீட்டில் இல்லை, அந்த நிலையெல்லாம் வறுமையில் வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லி வறுமையை சொல்லி வந்து அரசியலுக்கு வந்தவங்க இறந்து போகும்போது எத்தனை ஆயிரம் கோடி செத்து சொத்து சேர்த்து வச்சிருந்தாங்க சேர்த்து வச்சிருந்தாங்க. அந்த சொத்தை அவங்க அனுபவிக்க முடிஞ்சுதா, அந்த பணத்தை அவங்க அனுபவிக்க முடிஞ்சுதா அப்படிங்கிறத வந்து யோசிச்சு பார்க்கணும். இப்போ எங்க என்ன தலைமுறை என் தலைமுறையை சேர்ந்தவங்கெல்லாம் ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. எங்கள் ஊர்லேயே எங்கள் பார்த்து என்னுடைய செட்டுலாம் என்னுடைய இணைஞ்சு வந்து அரசியல் பணியில் இருந்தவங்கெல்லாம் தொண்ணூறு விழுக்காடு எல்லாம் வந்து மறைஞ்சிட்டாங்க. அது கூட எனக்கு ஒரு பெரிய இழப்பாக இருக்குது. அது மாதிரி காலம் வந்து காலச்சக்கரம் சுற்றிக்கிட்டே இருக்கும். அதில் வந்து கீழே இருக்கிறவங்க மேலே போவோம், மேலே இருக்கிறவங்க கீழே வருவாங்க. எது இருந்தாலும் நடுநிலையோடு நடந்துங்க, மனசாட்சியோடு நடந்துங்க. அந்த மனசாட்சி வந்து உங்களை வந்து வாழ வைக்கும். எப்படி இருந்தாலும் இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உங்களை தப்பிக்க வைக்கும், மன மகிழ்ச்சியை கொடுக்கும். நான் மன சந்தோஷமாக இருக்கேன். பெரிய பதவிக்கு போகலையே, நம்மள்ட்ட அது இல்லையே இது இல்லையே அப்படின்னு நான் வந்து வருத்தப்படல. நான் வந்து மன சந்தோஷத்தோடு சந்தோஷத்தோடு இருக்கேன். நன்றி, வணக்கம்.